வணக்கம் உறவுகளே, மற்றும் சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். பிக் பாஸ் எட்டு துவங்கி எழுபது நாட்களை கடந்துள்ளது. இதில் இருபத்தி மூன்று போட்டியாளர்கள் கலந்து கொண்ட நிலையில் தற்போது பதிமூன்று போட்டியாளர்கள் மட்டுமே வீட்டுக்குள் உள்ளனர். கடந்த இரண்டு வாரங்களாக டபுள் எலிமினேஷன் நடந்தது. முதலில் ஆர்ஜே ஆனந்தி மற்றும் சாச்சனா இருவரும் டபுள் எலிமினேஷன் செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து கடந்த வாரம் சத்யா மற்றும் தர்ஷிகா இருவரும் வெளியேறினார்கள். பதிமூன்று போட்டியாளர்களுடன் பதினோரு வாரம் துவங்கியுள்ளது. கண்டிப்பாக இதுவரை எதிர்பார்க்காத கடுமையான ஆட்டங்களை இனி வரும் நாட்கள்ல எதிர்பார்க்கலாம். நேற்று ஒளிபரப்பான எபிசோட்ல எலிமினேஷன் முடிந்த பின் போட்டியாளர்களை தனியாக கன்வெக்ஷன் ரூமுக்கு அழைத்து பேசினார் விஜய் சேதுபதி. அப்போது முத்துக்குமரன் நூற்றி ஐந்தாவது நாளில் உங்களுடன் மேடையில் நிற்க வேண்டும் என விஜய் சேதுபதியிடம் கூறினார். பின் பேசிய விஜய் சேதுபதி, நீங்கள் என்ன அடைய விரும்புகிறீர்களோ அது உங்கள் கைவசம் வரும் என நான் நம்புகிறேன் என கூறினார். விஜய் சேதுபதி இப்படி கூறியவுடன் முத்துக்குமரன் டைட்டில் வின்னர் என்பதைத்தான் அவர் மறைமுகமாக கூறி வருகிறார் என முத்துக்குமரனின் ரசிகர்கள் கூறி வருகின்றனர். இது தற்போது இணையத்தில் படு வைரலாகி வருகிறது. சோ இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன? நீங்க யார் டைட்டில் வின்னரா வருவாங்க அப்படின்னு சொல்லி இது பாக்குறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.